நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா வரத்த பார்த்தா என் தம்பி ரொம்ப சந்தோஷப்படுவான்.
அத்தியா
கூப்பிடு.
தம்பி தம்பி
தம்பி இல்ல, தாரு வந்து போயிட்டான். போங்க போங்க.
தம்பி இல்லைன்றாங்களே.
எங்க வெளியே போயிட்டு பாப்பலையா?
என்ன மாப்பிள்ளையோட அத்தை வேற ஒருத்தனும் கூட்டின்னு வந்துட்டுக்குதா? என்ன புதுசா?
ஆமா, இவரு புதுசுதான்.
சந்தோஷம் சந்தோஷம். மாப்பிள மாப்பிள,
அவங்க எங்க வெளியே போயிட்டு இருக்கிறாங்களாம், குரல் வந்துச்சு இப்பதான்.
அவனுங்க எங்க வெளியே போயிட்டு இருக்க போறானுங்க? டேய் பிளாஸ்டிக் டப்பாவாயா, வெளியே வாடா.
வந்துச்சா? காலையில எட்டு மணி சங்கு ஊதுவான், அந்த ஓடாந்தது. டேய், இங்க என்ன பண்ணீங்களா?
அங்க பேர் உங்க அக்கா.
அக்கா அக்கா,
தோக்கறான தம்பி. தம்பி தோப்பாரு உன் புது மாமா.
புது மாமா அக்கா.
இது எத்தனாவது மாமா?
கூட்டி கழிச்சு பார்த்தா நூத்தி இருபது தாண்டி இருக்குன்னு நினைக்கிறேன்.
இப்போ அதெல்லாம் முக்கியமா? எவ்வளவு ஆசை ஆசையா பார்க்க வந்துக்கிறோம்.
பார்க்க வந்தா எதனா வாங்கின்னு வரணும். வாங்கின்னு வந்துக்கிறியா?
புது மாமா பாரு, உங்களுக்காக பையில வாங்கின்னு வந்துக்கிறாரு.
பரவாயில்ல, இதுக்கு முன்னால வந்தவனுங்க எவனும் வாங்கிட்டு வரல மாப்பிள, இவன் தான் வாங்கிட்டு வந்துக்கிறான்.
எங்க அக்காவுக்கு என் மேல தண்ணி பாசம்டா. அப்பத்துல இருந்தே எனக்கு எதனா வாங்கி கொடுத்துனே இருக்கும்.
இது உன் தம்பி, தம்பி புள்ள, கரெக்டா?
கரெக்டா சொல்லிட்டிய.
என்ன பத்தி சொல்லியா? நான் தான் உன் மச்சானோட ஃப்ரெண்டு.
ஏய், என்ன ஃப்ரெண்டு? வெங்காய ஃப்ரெண்டா? எங்க புது மாமா எனக்கு என் புள்ளிக்கு எனக்கு மட்டும்தான்.
அப்படி சொல்ற தம்பி, என் செல்ல தம்பி.
மாப்பிள, உங்க அப்பா பிச்சு பேசுறா, நீ கொம்முனுக்குறா.
விடு மாப்பிள, எங்க மாமா ஆசையா வாங்கின்னு வந்துக்கிறாரு, அதை நாங்க தான் துண்ணோம்.
டேய், புதுசு வந்தவனே பாயசம் வந்துட்ட பாத்தியாடா? எனக்கு அந்தெல்லாம் நான் தான் மாப்பிள்ள உனக்கு.
என்ன வெங்காயத்துக்கு மாப்பிள்ளை உனக்கு? போடா மாமா, வா உள்ள வா. என்ன வெளியே நிக்கிறா?
அவருக்கு கூச சுபாகம் அதிகம் தம்பி.
அப்படியா புது மாமா?
சரி விடுங்க, அதை பத்தி என்ன பேசுறது.
சரி சரி புது மாமா, அது என்ன வாங்கிட்டு வந்தா அது இடம் மாமா.
குடுக்கட்டா?
குடு.
இந்தாப்பா.
எப்போ நான் தான் பிரிச்சு பார்ப்பேன்.
அப்ப நான் நான் தானே பிரிச்சு பார்க்கணும்.
சின்ன பையன் நானு, நான் தானே பிரிச்சு பார்க்கணும். இன்னொன்னு அவசரம்.
எங்க அக்கா மாமா ஆசை ஆசையா தம்பி சாப்பிடுவான்னு வாங்கிக்கிறாங்க. என்னடா இப்படி பேசுற?
எப்பா பெரிய மனுஷன் விட்டு விடுக்கணும்பா, என்ன பிள்ளைகத்தனமா பண்ற?
உங்க அப்பன் பிள்ளைக்காதான் அதான் அப்படி பண்றான்.
டேய், எனக்கு என் புள்ளிக்கு ஆயிரம் இருக்குடா, நீ மூடு. என்னடா நீயே பிரிடா.
என்னடா ஆச்சரியப்படுறீங்க?
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, எல்லாம் உங்களுக்காக தான்.
என்னடா இது? என்னடா இது? டேய் சிரிக்காத, பயங்கர கோவத்துல இருக்கிறேன். என்னடா இது?
அந்த மாம்பழத்தை சாப்பிட்டு அந்த டப்பாயில கொட்டை போட்டு மண்ணு போட்டு மூடி வச்சுட்டேன்னா மரம் வளரும்.
இதைத்தான் எனக்காக வாங்கின வந்தா, எனக்காக வாங்கின வந்த நீங்களா? மவன போடு போடு போடு.
பாருங்களா. ஏய் கேள்வியா?
பரவாயில்ல, தௌலன் மாமா இருந்தாலும் டேஸ்டா இருக்கும்.